சுபி குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்வு எழுதி அனைத்து ஆசிரியர்களுமே டிஆர்பியினுடைய டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ டிஆர்பி ஆனது தற்பொழுது இந்த PGTRB exam 2025 இதற்கான டென்டேட்டிவ் ஆன்சர் கீ, அது மட்டும் இல்லாமல் இந்த வினாக்கள்ல உங்களுக்கு ஏதேனும் அப்ஜெக்ஷன் இருக்கிற பட்சத்தில் அப்ஜெக்ஷன் ட்ராக்கரும் கொடுத்துருக்காங்க, அதனை குறித்த பத்திரிகை செய்தி. அது மட்டும் இல்லாமல் இதற்கான இந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீயை எப்படி எடுக்கணும், ஸோ இரண்டுமே இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. டிஆர்பி தேர்வு நடைபெற்று மூன்றாவது நாள் முடிஞ்சிருக்கு, 12ஆம் தேதி முடிஞ்சிருக்கு. 15ஆம் தேதி இதற்கான ஆன்சர் கீ கொடுத்துருக்காங்க. ஸோ ரிசல்ட்டுமே நம்ம மிக விரைவில் எதிர்பார்க்கலாம். முதல்கலை ஆசிரியர் கணினி பயிற்றுனர் நிலை 1 மற்றும் உடற்கல்வி இயக்குனர் நிலை 1 பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வு எப்ப நடந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 809 மையங்கள்ல 14 பாடங்களுக்கு அக்டோபர் 12 நடைபெற்றது. இதற்கான நோட்டிபிகேஷன் ஜூலை 10 வெளியிட்டிருந்தாங்க. இதுல 2,20,412 தேர்வர்கள் தேர்வு எழுதியிருக்காங்க. அதற்கான உத்தேச விடை குறிப்பு வந்து பாத்தீங்கன்னா, அது மட்டும் இல்லாம அந்த விடை குறிப்பின் மீதான ஆட்சேபனை தெரிவிப்பதற்கு அப்ஜெக்ஷன் டிராக்கரோட URL இங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த URL click பண்ணி உங்களுடைய அப்ஜெக்ஷனை நீங்க தெரிவிச்சுக்கலாம். தேர்வு வாரிய இணையதளத்தில் இது கொடுத்துருக்கிறோம். இந்த அப்ஜெக்ஷன் தெரிவிக்க விரும்பக்கூடிய தேர்வர்கள் அவங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க பாருங்க, 15/10/2025 இன்று முதல் 26/10/2025 பிற்பகல் 5:30 மணி வரை உங்களுடைய ஆட்சேபனையை பதிவு செய்திடலாம். சரியா? ஸோ அப்போ உங்களுக்கு இன்றைக்கு ஆன்சர் கீ கொடுத்துருக்காங்க. இந்த ஆன்சர் கீயை செக் பண்ணிட்டு இன்றிலிருந்து 26ஆம் தேதிக்குள்ள உங்களுடைய ஆட்சேபனையை நீங்க தெரிவிக்கணும். சான்றாவணங்கள் இணைக்கப்படாத முறையீடுகள் வந்து பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது. அது மட்டும் இல்லாம தபால் வழியிலேயோ பிற வழியிலேயோ ஏற்றுக்கொள்ளப்படாது. மெயினா வந்து இந்த URL பயன்படுத்தி நீங்க என்ன செய்யணும், பயன்படுத்தணும். அது மட்டும் இல்லாம அங்கீகரிக்கப்பட்ட பாட புத்தகங்கள், ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட் புக் தான் ஆதாரமாக அளிக்கணும். கையேடுகளோ அதே மாதிரி வேற எது நோட்ஸோ ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளப்படாது. இறுதியாக பாட வல்லுநர்கள் முடிவு தான் இறுதியானதுன்னு சொல்லி டிஆர்பி ஒரு ப்ரெஸ் நியூஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு கீழே பாருங்க, click here access the link for tentative answer key and objection tracker கொடுத்துருக்காங்களா. ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுடைய அப்ஜெக்ஷன் ட்ராக்கர், ஸோ அந்த ப்ராசஸுக்கு நீங்கள் உங்களுடைய லாக்இன் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஓப்பன் பண்ணி உங்களுடைய டென்டேட்டிவ் ஆன்சர் கீயை ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி அப்ஜெக்ஷன் ட்ராக்கரும் அதில் இருக்கும். ஸோ ஆசிரியர்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ குறிப்பாக உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்கள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஆசிரியர்கள் எந்தவித பதற்றமும் இல்லாமல் நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய ஆன்சரை செக் பண்ணுங்க. நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாகவும் ஒவ்வொரு பாடத்திற்கும் தவறான வினாக்கள் இருக்கிற பட்சத்தில் அதையுமே நம்ம கொடுப்போம். அதிகபட்சமாக 10 நாள் இருக்குது. அதற்குள்ள இந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கரை கிளியர் பண்ணி தங்களுக்கான மதிப்பெண்ணை இறுதி செய்து டிஆர்பியினுடைய அரசு பணி பெறுவதற்கான வாய்ப்பை உறுதியாக்கிக்கலாம். அதுவரை சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்துங்க. இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.